நான் போனா என்ன எண்ணம் யாவும் இங்கேதான் உன் பேர மெட்டு கட்டி உள்ளம் பாடும் அங்கேதான் என்ன காத்தோடு போகாது என்னாலும் என் வாக்கு பொய்க்காது நாய்கிற மேலிருந்து எட்டு தேச பாத்திருந்து ஏங்கி ஏங்கி காத்திருந்து காணல்ல மணி ஏழு எட்டு போன பின் சோறு தண்ணி வேணும் என்று தோணல என் பாட்ட கேட்டு தென்காத்து ஓடி வந்து தூதாக போக வேணும் அக்கறை நான் உண்டான ஆசைகளை சொல்லாம பூட்டி வச்சு உள்ளார வாடுறேனே இக்கரையில் ஏறிக்கர மேலிருந்து எட்டு தேச பார்த்தி